நியூஸ் செவனை பொறுத்தளவுக்கு கோவையில் எந்த ஒரு நிகழ்ச்சிகள் நடந்தாலும் சரி, மக்களுக்கான பிரச்சனைகளானாலும் சரி, மக்களோடு மக்களாக நின்று அந்த பிரச்சனைகளை வந்து உரிய அரசு உடைய பார்வைக்கு கொண்டு சென்று தீர்வை தேடி தரதில் வந்து News 7 Tamil வந்து உண்மையவே மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதில் குறிப்பாக வந்து எங்களுடைய கிராமமான திருமலையம்பாளையம் பேரூராட்சியில் வந்து பல ஆண்டு காலமாக வந்து மின்சார வசதி இல்லாமல் பட்டா இல்லாமல் இருந்த மக்கள் போராட்டத்தை வந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு தமிழகம் முழுவதும் கொண்டு சென்ற நியூஸ் செவன் தமிழினுடைய செய்தி எதிரொலியாக வந்து உடனடியாக மூன்றே நாளில் வந்து மின்சார வசதிக்கு தடையின்மை சான்று கொடுத்தாங்க. உடனே பட்டாவும் அதே தினத்தில் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. News 7 Tamil மென்மேலும் வளர கோவை மக்கள் சார்பாகவும் திருமலையம்பாளையம் பேரூராட்சி மக்களின் சார்பாகவும் வந்து நன்றியை தெரிவிக்கிறது.
விவசாயிகளோடு ஒன்றோடு ஒன்றாக கலந்து களத்தில் குறிப்பாக விவசாயிகளின் அன்றாட பிரச்சனைகளை, குறிப்பாக யானை பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது காட்டுப்பணிகளாக இருந்தாலும் சரி, அதே போல் அதிகப்படியான பயிர்கள் நீரினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அதே போல் விலை ஏற்றம் விலை இறக்கம் போன்ற அடிப்பட்ட பிரச்சனைகளை களத்திலே வந்து நேரடியாக விவசாயிகளுடன் கலந்து விவசாயிகளுடைய பிரச்சனைகளை பிரதிபலிக்கும் வண்ணமாக நியூஸ் செவன் சேனல் இருந்து வருகிறது. இந்த சேனலை பொறுத்தவரை விவசாயிகளுக்கு ஒரு பாலமாக இது அமைகிறது. அது மட்டுமல்ல, விவசாயிகளுடைய பிரச்சனைகளை எடுத்துச் செல்வதற்கு அரசாங்கத்துக்காக இருந்தாலும் சரி, அதிகாரிகளுக்கு எடுத்துச் செல்வதற்கு பெரும் உறுதுணையாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இப்படிப்பட்ட இந்த நியூஸ் செவன் சேனல் தற்பொழுது பதினொன்றாம் ஆண்டு முடித்து பன்னிரெண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைப்பதற்கு, மென்மேலும் வருவதற்கு, எங்களை போன்ற விவசாய பிரதிநிதிகளை ஊக்குவிப்பதற்கும் விவசாய தொழிலை முன்னேற்றுவதற்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும் இந்த சேனல்களுக்கு நாங்கள் எங்கள் விவசாய சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் மென்மேலும் வளர வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
விவசாயிகளுக்காகவும் விவசாயம் சார்ந்த பிரச்சனைக்காகவும் சமூக மாற்றத்தை உருவாக்க வேண்டிய ஒரு நல்ல உணர்வுள்ள யதார்த்தத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு சேனலாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே தான் எங்களுடைய எல்லா காலங்களையும் நாங்கள் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்தினோம். நீங்கள் நேரடியாக வந்து களத்திலே இருந்து நேரடி ஒளிபரப்பு பலர் செய்திருக்கிறீர்கள். அதனால் சாதாரண மக்களுக்கு நல்லதும் கிடைத்திருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மையத்தில் இருப்பவர்களுக்கு உங்கள் செய்தி மூலியமாக நல்லதும் நடந்திருக்கிறது, நல்லதே நடந்திருக்கிறது. நல்ல செய்திகளை உருவாக்குற முறையில் உங்கள் பணி தொடர வேண்டும். உங்கள் சேனலுக்கு தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பிலும் ஒட்டுமொத்த விவசாயிகளின் சார்பிலும் எங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க, பல நூறு செய்திகளை தருக, அதில் ஏழைகளும் விவசாயிகளும் நலன் பெறுக என வாழ்த்தி அமைகிறேன்.